ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் கேட்டிருக்கீங்க, அக்கா திருச்சிக்கு போனீங்களே எதுக்காக எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஒருத்தர் அந்த வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, அக்கா திருச்சிக்குன்னா ஷூட்டுக்கு போயிட்டு வந்தீங்களான்னு. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைப்பா, ஷூட்டுக்கு போகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. நம்ம தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். தங்கச்சி வீடுனா என்னோட தங்கச்சி வீடு கிடையாது, சித்தியோட பொண்ணுக்கு, சித்தியோட பொண்ணு அவங்க சம்மந்தி வீட்டுக்கு தான் நம்ம போயிட்டு வந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கன்னா போனால் ஒரு குட்டி விளாக் போட தானே செய்வோம். அதுக்குள்ளே இந்தமாரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கட கட கடன்னு சொல்லிட்டு, ஸோ ஓகே, கேட்டது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால், நம்ம டாலர் ஏர்ன் பண்ணி எடுக்கிற டைம்லேயோ அது எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபர் எனக்கு கடகடன்னு ஏறுது, பட் ஏன் வீவர்ஸ் போக மாட்டேங்குது? அதுதான் எனக்கு ப்ராப்ளம். என்னோடய ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வீவர்ஸ் போகும், எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு டைம் ரெண்டு டைமில் நல்லாவே வீவர்ஸ் போகும். எந்த ஷார்ட் காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வியூவர்ஸ் போட இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட்ஸ் போடுற வியூவர்ஸே போக மாட்டேங்குது. இது எப்போத்துலேருந்து இருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இருக்குது. அந்த டாலர் நான் எப்போயும் ஏர்ன் பண்ணி எடுத்துட வேண்டியது. நான் அந்த இன்னும் ஒரு $3 வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுபா அக்கா சேனல், சுபா அப்படின்னு சொல்லிட்டு சுபா மீடியான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இதேமாரி தான் பண்ணாங்க. பாவம் அந்த அக்கா 3 சேனல் டிலீட் பண்ணிட்டாங்க. 4வதும் பண்ணாங்க. அவங்களுக்கு 38,000 சப்ஸ்கிரைபர் கிட்டதுக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அவங்க சேனலும் பிளாக் பண்ணி விட்டாங்க. தயவு செஞ்சு சொல்கிறோம், யூடியூப்காரன் பிடிச்சிருந்தாலும் விட்டுருங்க. ஏன் வீவர்ஸ் போவாத காரணம் வந்து அதுவும் சொல்லுங்கள், எதனால வீவர்ஸ் போக மாட்டேன்னு. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் போடுறோம். நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போடுறோம். வீட்டில் அவமானம் அசிங்கம்லாம் பட்டு இது ஒன்றும் அவ்வளோ கெட்டது கிடையாது. எல்லாரும் பெரியவங்களுக்குலாம் அந்த காலத்தில் ஆளுங்களுக்குலாம் வந்து தெரியாது நம்ம சேனல் யூடியூப் சேனல்லாம் என்ன, இதில் பேசுறது போடுறது, நம்ம வந்து ஒரு ஷார்ட் எடுக்கிறது, ரீல்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதெல்லாமே தான் வந்து தாண்டி நம்ம நல்லா ஒரு இந்த வந்து மீடியாலேன்றது வந்து நல்லா ஒரு இதுவாக நம்ம வரணும் எல்லாரும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகழகாக வீடியோலாம் எடுத்து வந்து போடுறோம். நீங்களும் எங்களுக்கு கமெண்ட்ஸ்லாம் அழகழகாக கொடுக்குவோம், இன்னும் எங்களுக்கு எனர்ஜியாக டிக்காவும் நாங்கள் போடுறோம். அப்படிலாம் இருந்து நம்ம வீடியோ போட்டு என்னடா பிரோஜனன்ற மாரி வந்து இந்த சேனல் ஆயிடுது. தயவு செஞ்சு வந்து வியூவர்ஸ் கண்டிப்பாக விடுங்க. யூடியூப்காரன் தான் பிடிச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன். நான் கடைசி டைம் வந்துருச்சு நமக்கு, எட்ஜு டைம் இப்போது. இந்த எட்ஜு டைமில் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, நமக்கு பைத்தியம் பிடிக்கிற மாரி வருது. ஏன்னா ஒரு சில வீடியோக்கு மட்டும் டக்குன்னு விடுறான்.
ஒரு சில வீடியோக்கெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணுறான். ஒரு சில வீடியோ வந்து அப்படியே மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குது அழகாக. என்னோட கீழே வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்கோம் பாருங்கள் என்னோடய வீடியோவில். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. என்னோடய ஃபோனில் மொபைலில் எடுத்து போய் அந்த இப்போ யூடியூப் ஸ்டூடியோவில் போய் பார்க்கும்போது தான் வந்து தெரியும். ஒரு ஒரு வீடியோ வியூவர்ஸ் போடுறது நமக்கு வந்து காமிக்கும் அதில். அதெல்லாம் பார்க்கும்போது இந்த வீடியோலாம் போகுது, இப்போ போடுற லேட்டஸ்ட் வீடியோலாம் ஏன் போக மாட்டேங்குது? ஒரு சேனல் நம்ம ஆரம்பிக்கிறோன்னா ஸ்டார்டிங்லேயே நமக்கு வீடியோ பண்ண தெரியாது, போக போக தான் தெரியும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எல்லாமே சூப்பர் சூப்பராக எடிட்மே அவ்வளோ அழகாக எடுத்து போகிறேன். இப்போ ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ன்றது யூடியூப்பில் போட முடியாது. ஏன்னா சடால்னு நம்ம காப்பிரைட் கேட்கும் அப்படின்றதுனால அந்தந்த சாங் மூவி என்ன போடணுமோ அது மட்டும் தான் நம்ம போட முடியும். இப்போ நல்லா நியூ சாங் அப்படின்னு போடுறான், டக்குன்னு காப்பிரைட் கேட்கும். அது வந்து ஃபேஸ்புக்கில் எடுத்துக்குது. அதனால் பார்த்து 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 ஒன்று ஒன்றா என்ன எப்படி சொல்கிறது, குழந்தைங்களுக்கு பொத்தி பொத்தி பார்க்குறேனோ இல்லையோ, இந்த யூடியூப்க்கு அவ்வளோ அழகாக பொத்தி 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 பார்த்து அவ்வளோ அழகாக நான் வச்சுன்னு இருக்கிறேன் இது. ஆனாலும் என்னை ரொம்ப கடுப்பேற்றுது. தயவு செஞ்சு சொல்கிறேன், வியூவர்ஸ் விடு, வியூவர்ஸ் கொடு, அப்படி தான் சொல்ல முடியும். கெஞ்சாத குறையா இருக்குது நமக்கு. பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பர் சூப்பர் கமெண்ட்லாம் கொடுக்குறீங்க. அக்கா நீங்கள் கண்டிப்பாக மேலே வந்துடுவீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க வர காலத்தில். இப்படிலாம் நிறைய பேர் வந்து நல்லதாக கமெண்ட் பண்ணுறீங்க. பாசிட்டிவாக நினைப்போம், பாசிட்டிவாக நடக்கட்டும். ஸோ என் சேனலுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓ, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டே லாஸ்ட்டே சொல்ல மறந்துட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 21,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அது நினச்சாலே ஒரு பெரிய விஷயந்தான். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நம்ம சேனலை. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த விஷயம் நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியது சொல்லாமல் மிஸ் பண்ணிட்டேனே. சரி, ஓகே, பாய்.